நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடிவாங்கிய திமுக வாக்கு வங்கி, அசுர வளர்ச்சி அடைந்த பாஜக வாக்கு வங்கி தந்தி டிவி கருத்து கணிப்பில் வெளியானது. எப்போதுமே மாசம் மாசம் தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பை நாம தான் பேசுவோங்க. இந்த முறையும் நாம தான் முதல்ல பேசணும். தந்தி டிவி கருத்து கணிப்பானது யாருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் எப்போதும் இருக்கும் என்று நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. இப்போ பாஜக அதிமுக ரெண்டு பேருடைய விஷயத்தை மட்டுமே விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக பாஜகவுடைய வாக்கு வங்கி அசுர வளர்ச்சி அடைந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். நான் சொன்னா கூட ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. எப்போதும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகம் தந்தி. ஏன்னா அவங்க கொள்கை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அது பத்திரிகையா இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. ஆளுங்கட்சியை குறைத்து மதிப்பிட்டு விட்டு எதிர்கட்சியில தூக்கி வச்சு பேசுகின்ற ஊடகம் தந்தி கிடையாது. அதனால அந்த ஊடகமானது என்ன பேசுதோ அதனுடைய முழு உண்மைத்தன்மை என்பது நீங்க உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி கொஞ்சம் அலசி ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அரசுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகமே வந்து பாஜக பத்தி என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
மற்றவர்கள் என்று ஏழு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. சோ இன்னைக்கு ஒரு போல் பொசிஷன்ல திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அதை சேலஞ்ச் பண்ற இடத்துல இல்லாட்டி அதுக்கு நெருங்க ஓரளவுக்கு போகிற இடத்துல இன்னமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு அப்படின்னு பார்க்க முடியும்.
உதயசூரியன், இரட்டை இலை, வேகமா வளர்ந்து வரக்கூடிய தாமரை, இந்த போட்டியில எப்படியாவது வந்துடணும்னு நாம் தமிழர் நிலையா நிக்கிறாங்க.
வெறும் முப்பது செகண்ட் வீடியோ தானே, அதுலயே தெள்ள தெளிவாக தெரிந்து போய்விட்டு இருக்கும். வேகமாக வளர்கிறது பாஜக என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. இதற்கிடையில நாமளும் ஒரு குறிப்பிட்ட வாக்கை வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லிட்டு போராடுகிறது நாம் தமிழர் கட்சி என்றும் சொல்லுவாங்க. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சி தான் என்ன சொல்லிட்டு இருக்குது? ஐயா சாமி, நாங்க தான் தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சி, எங்க சின்னத்தை முடக்கிட்டாங்க, இல்லைன்னா அதிமுக திமுக வீழ்த்திடுவோம்பா. நாங்க ஏற்கனவே நாங்க ஆறு ஆறரை சதவீத வாக்கு சதவீதத்தை வச்சிருந்தோங்க. இந்த கரும்புடன் கூடிய விவசாய சின்னத்தை பயன்படுத்தி இப்போ திட்டமிட்டே முடக்கிட்டாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா பாஜக தமிழகத்துல வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அப்படின்னு வந்து சீமான் சொல்லிட்டு இருந்த தருணத்துல சின்ன முடக்கம் தான் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா, இப்ப கருத்து கணிப்பே வந்தாச்சு. மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக அடுத்த நிலையில தான் சீமான் அவர்களை வச்சிருக்கிறாங்க. கமலுடைய கட்சியை பத்தி கேட்டிருக்கலாம் தனித்து, அதை தாண்டி விஜயனுடைய கட்சியை கூட தனித்து கேட்டிருக்கலாம். ஆனா அந்த ரெண்டு கட்சியை பற்றி கேட்கல. ஒருவேளை திமுக கூட்டணியில இவங்களெல்லாம் சேர்த்து கேட்டாங்களா என்னவோ நமக்கு தெரியலங்க. இப்போ பாஜக வேகமாக வளர்கிறது என்று தந்தி டிவியே சொல்லியாச்சு. அப்படி வேகமாக வளர்கின்ற போது யார் யாருக்கு எவ்வளவு வாக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? அதுல திமுகவுக்கு தமிழகம் முழுவதும் எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது. பாஜகவுக்கு பதிமூணு சதவீதம் இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீதம் இருக்குது. இதுதான் தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பு. ஏதோ திமுகவுடைய வாக்கு வங்கியானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்தது. இன்னைக்கு பத்து சதவீதம் குறைந்து கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் குறைந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக மாறி இருக்கிறது திமுகவுடைய வாக்கு வங்கி. அதனால பதினோரு சதவீதம் வாக்கு வங்கியில அடி விழுந்திருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு இருபத்தோரு சதவீதம் தான். ஆனா இன்னைக்கு அது வந்து ஒரு பன்னெண்டு சதவீத வாக்க வளர்ச்சி அடைந்திருக்கின்ற விஷயமா காட்டுது கருத்து கணிப்பு. அதுக்கப்புறம் நம்முடைய பாஜக பாஜக பொறுத்த வரைக்கும் நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டரை சதவீதம் தான் பாஜக வாக்கு வங்கி அப்படின்னாங்க. இன்னைக்கு தந்தி டிவியே பதிமூணு சதவீதம் போட்டிருக்காங்கப்பா. நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு நம்ம தெளிவா சொல்லிவிட்டோம். அதுல இன்னொரு மாதிரியும் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. எப்படின்னா, உங்க தொகுதியில யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது திமுகவுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுகவுக்கு முப்பது சதவீதம், பாஜகவுக்கு பதிமூணு சதவீதம். தமிழகம் முழுவதும் பாஜகவுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி அப்படின்னும் போதும் பதிமூணு தான். உங்க தொகுதியில பாஜக எவ்வளவு அப்படின்னு பார்க்கின்ற போதும் பதிமூணு தான். பாஜகவுக்கு மாறாத நம்பரா இருக்குது. ஆனா அதிமுகவுக்கு இண்டிவிஜுவலா போய் பார்க்கும்போது மூணு சதவீதம் குறையுது. திமுகவுக்கும் இண்டிவிஜுவலா போயிட்டு உங்க தொகுதியில யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் குறையுது. சீமான் பற்றி அங்க பேசல, இண்டிவிஜுவலா வந்து எவ்வளவு ஓட்டு போடுவீங்க அந்த விஷயத்தை பத்தி பேசல. மொத்தத்துல மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை ஒரே இடத்துல ஒரே மாதிரியா தான் பாக்குறாங்க. தன் தொகுதியில இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழகமா இருந்தாலும் சரி, பாஜகனா இவ்வளவு தாங்க வாக்கு அப்படின்ற ரேஞ்சில பாக்குறாங்க போல இருக்குது. அதனால எங்களுடைய தொகுதியில பாஜக பதிமூணு சதவீதம் வாங்கும், தமிழகம் முழுவதும் பதிமூணு சதவீதம் தான் வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டரை சதவீதத்திலிருந்து பதிமூணு சதவீதம் பாஜக வாக்கு வாங்கும் என்ற கருத்து கணிப்பு அசுர வளர்ச்சி இல்லைங்களா? அதனால்தான் நம்ம சொன்னோம். அதனை தாண்டி தமிழகத்தினுடைய இன்னும் விந்தையான பல விஷயங்களை வச்சு கருத்து கணிப்பு எடுத்திருக்குது தந்தி டிவி. குறிப்பா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த ராமர் கோயில் மூலமாக பாஜகவுக்கு வாக்கு வங்கியை உயர்த்துமா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. பல பேர் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் உயர்த்தாதுப்பா. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலான தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் கோயில் கட்டிட்டா ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஆனா பதினேழு சதவீதம் பேர் வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, பேஷ் பேஷ் பாஜக தான் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா பாஜக வாக்கு வங்கி பதினேழு சதவீதமா இருக்கணுமா இல்லையா? ராமர் கோயில் கட்டுறதுனால தமிழகத்துல வாக்கு விழும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ பாஜகவுடைய வாக்கு வங்கி பதினேழா சொல்லணுமா இல்ல பதிமூணா சொல்லணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ராமர் கோயிலுக்கு ஆதரவாக நிறைய பேர் இருப்பாங்க, ஆனா பாஜகவுக்கு ஆதரவாக நிறைய பேர் இருப்பாங்களா? நிச்சயமா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாம பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க தொகுதியில என்னென்ன வேட்பாளர் நிற்பாங்க என்ற ஒரு யூகமான கணக்கு இருக்கும் அந்த தொகுதி மக்களுக்கு. ஏற்கனவே இவர் எந்த கட்சியில இருந்தாரு, இப்ப எந்த கட்சிக்கு வந்திருக்காரு, இப்ப பாஜக ஏன் இவரை இங்க நிக்க வைக்குது, கடந்த காலத்துல இவர் என்ன பண்ணாரு, எல்லாவற்றையும் கணக்கிட்டு பார்த்து பாஜக ஓட்டு போடலாமா கூடாதா என்று யோசிப்பாங்க. அதனால ராமர் கோயில் என்கின்ற போது பாஜக ஆதரவாளர்கள் பதினேழு சதவீதம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாஜக ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது பதிமூணு சதவீதம் தான் பாஜகவுக்கு ஆதரவு இருக்கிறது.
இந்த ராமர் கோயில் பற்றியான எதிர்மறையான விமர்சனங்கள் தமிழகத்துல ஏன் வேரூன்றி கிடக்கிறது என்று சொல்லுகின்ற போது எல்லாம் திராவிட கட்சிகள் தான். ஏன்னா குழந்தை ராமரை பொறுத்த வரைக்கும் ஐநூறு ஆண்டு காலமாக குடிசையில கிடந்தாரு. பல பேர் போராட்டம் நடத்தி இன்னுயிர் இழந்தாங்க. கடைசியில மோடியை பொறுத்த வரைக்கும் சட்ட போராட்டம் நிகழ்த்தி நம்முடைய அடையாளத்தை மீட்டு இருக்கின்றார். அதனுடைய அருமை பெருமையை தமிழகத்தில் இருந்த மக்கள் உணர்ந்து கொள்ளாம விட்டுறாங்க. இதுவே ஒரு இஸ்லாமியருடைய தர்காவோ இல்ல கிறிஸ்துவருடைய சர்ச்சோ மோடி அவர்கள் பெருசா கட்டியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் மோடி அவர்களை தலையில வச்சு தூக்கி கொண்டாடி இருப்பார்கள் சிறுபான்மையர்கள். ஆனா இங்க இந்து மதத்தில் இருக்கிறவங்க ராமருக்குன்னு ஒரு கோயில் உருவாக்கின உடனே ராமர் கோயில் கட்டினா ஓட்டு போடுவாங்களேண்ணா, கோயில் கட்டினா ஓட்டு போடணும்னா ஊர் ஃபுல்லா கோயிலே கட்டின்னு போலாமே, மக்களுக்கு நல்லது ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்கின்ற அரசியல்வாதிகள் தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க. குறிப்பா இந்து மதத்துல ஊறி போயிருக்கின்ற அதிமுகவினரே வந்து பார்த்தா இந்த கேள்வி எழுப்புனாங்க. அதனால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் கட்டினதுக்கு பெரிய ஆதரவுலாம் இருக்காது. பதினேழு சதவீதம் இருப்பது பெரிய விஷயம். அதனையும் தாண்டி மீண்டும் மோடி அவர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு கேட்கும்போது தமிழகத்திலே வந்து நாற்பத்தி எட்டு சதவீதம், காங்கிரசுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். அதே மாதிரி மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்குமா அப்படின்னு சொல்கின்ற போது அதுவும் ஒரு ஐம்பத்தி மூன்று சதவீதம், பாஜகவுக்கு நாற்பத்தி எட்டு சதவீதம். ஸோ என்னதான் நாங்கள் வந்து மோடிக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொன்னா கூட தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியிலையா பாஜக தான் ஆட்சி வரும். இல்லப்பா ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்ல மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்கின்றீர்களா அப்படின்னு சொல்லும்போது மோடிக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குதுப்பா தமிழகத்திலேயே. பாஜக ஓட்டு போடுறவன் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் பேர் தான் ஓட்டு போடணும்னு சொல்றான். ஆனா மோடி தான் பிரதமராக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவன் தமிழகத்துல முப்பத்தி மூணு சதவீதம் பேர் இருக்கிறான். அப்போ மோடியை ஏற்றுக்கொள்கின்ற மனிதர்கள் ஏன் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள இருக்குது. மோடியை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் பாஜகவையும் ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அதற்கு பாஜக என்ன பண்ணணும் கொஞ்சம் யோசிக்கணுங்க. கிட்டத்தட்ட ராகுல் காந்திக்கு தமிழகத்துல வந்து நிறைய எண்ணிக்கையிலான மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க மோடியை விட. இருந்தாலும் திமுக கூட்டணி என்பது ரொம்ப பெரிய கூட்டணி இல்லையா? இன்னும் அதிமுக, பாஜக, சீமான் இவங்களுக்கெல்லாம் கூட்டணி யார் என்றே உறுதியாகல. அதுலயும் பிப்ரவரி மாசத்துல எடுத்திருக்கிறாங்க கருத்து கணிப்பு. பிப்ரவரி மாசத்துல வந்து பாஜகவும் கூட்டணி பேசல, அதிமுகவும் கூட்டணி பேசல. இவங்கெல்லாம் இவங்களுக்கு கூட்டணியா வருவாங்க என்ற ஒரு யூகத்துல அந்த கருத்து கணிப்பு வந்தது. நிரந்தரமாக வந்து யார் வருவாங்க என்று தெரியாது. ஆனா திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் அந்த கூட்டணியில இருக்க போறாங்க என்று தெள்ள தெளிவாக தெரிந்து அதற்கு பிறகு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ராகுலுக்கு வந்து அதிகமான எண்ணிக்கையான மக்கள் ஆதரவு தெரிவிச்ச மாதிரி தான் தெரியும். ஏன்னா திமுக கூட்டணி வெயிட்டா இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பதிமூணு கட்சிகள் ஒன்றா இருக்குது. ஆனா அப்படி இருந்தாலும் தமிழகத்துல நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து மீண்டும் மோடி தான் ஆட்சியை பிடிப்பாரு, மோடி தான் பிரதமராக வருவாருன்னு சொல்லிவிட்டு முப்பத்தி மூன்று சதவீதம். ஆக மொத்தத்துல இந்த தேர்தலில் தமிழகத்துல பெரிய வெற்றியை பாஜக பெறவில்லை என்றாலும் இன்னும் இரண்டு ஆண்டு கழித்து தமிழகத்துல பெரிய வெற்றியை பெறும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. மோடி பிரதமராக வர வேண்டும் என்றாலும் தமிழகத்துல வந்து சராசரியை விட அதிகமா ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
மத்தியில பாஜக வெற்றி பெறுமா என்று கேட்கின்ற போது கூட சராசரியை தாண்டி ஆமா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி மோடி நல்லது பண்ணியிருக்கின்றாரா இல்ல ராகுல் காந்தி நல்லது பண்ணியிருக்கின்றாரா நம்ம தமிழகத்துக்கு அப்படின்னு கேட்கின்ற போது, ராகுல் காந்தி வந்து பிரதமராக இருந்தாரா அமைச்சராக இருந்தாரான்னு நமக்கு தெரியல. ஆனா ராகுல் காந்தி தான் வந்து தமிழகத்துக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்ற கருத்து கணிப்பு தமிழகத்துல வந்திருக்குது அதிகமா. இருந்தாலும் மோடியை கூட கைவிட்டு விடவில்லை. பத்தாண்டு காலம் ஆட்சி கட்டில இருந்த பிறகும் மோடிய தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மோடிக்கும் நாற்பது சதவீதத்துக்கு மேலானவர்கள் இவர் தான் நாட்டுக்கு நல்லவர் அப்படின்ற தகவலை மக்கள் ஆதரவு தந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் அசைக்க முடியாத பெரிய ஆளா தான் இருக்கிறாரு. எங்குமே ஒரு அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தோம்னா அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அதுலயும் பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் ஆட்சி படத்தில் இருக்கிறாரு. தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஊடகமும் பாஜக ஆதரவா பேசுறது கிடையாது. இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் எதுவும் ஆதரவா பேசுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மோடிக்கு இந்த அளவுக்கு ஆதரவு இருப்பதும் மோடி நாட்டுக்கு நல்லது செய்வார் என்று தமிழக மக்கள் நம்புவதும் உண்மையாக பெரிய விஷயம் தாங்க. உண்மையாகவே வந்து மோடி செய்கின்ற விஷயங்களுமா இருந்தாலும் சரி, அதோட பாஜகவினர் என்னென்ன மக்களுக்கு செய்யறாங்க என்ற விஷயத்தையும் இன்னும் அதிகமா ஊடகங்கள் பேசணும்னு வச்சுங்களேன், திமுக சோழியை முடிச்சிருவாங்க. ஏன்னா பாஜக அந்த அளவுக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுகிறது. எப்போதும் ஆளுங்கட்சிக்கு எதிராக அதிரடியான அரசியல் பண்ணாதான் மக்கள் அவங்க பக்கம் நிற்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி தவறு பண்ணுகின்ற போது அதை சுட்டிக்காட்டி மக்களுக்கு நல்லதை பெற்றுத்தர வேண்டும். பரவாயில்லப்பா, ஆளுங்கட்சி கிட்ட ஃபைட் பண்ணி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாருப்பா அப்படின்னு மக்கள் எந்த நேரத்துல என் முன்னாடி நிக்கிறான்பா, மக்கள் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு ஆளாக்குறான்பா பிஜேபிக்காரன், அதனால அவனுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியிடம் என்னென்ன திட்டங்கள் வருது, மக்களுக்கு என்னென்ன அடிப்படை விஷயங்கள் தேவை, இதெல்லாம் கேட்டு பெற்று கொடுத்து களத்துல பாஜக நின்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப அதிரடியாக திமுக எதிராக அரசியல் பண்றாங்க. ஆனா அடிப்படை வசதிகளையும் பெற்றுக் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் பாஜக வேகமாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போதே கருத்து கணிப்புல பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு பதிமூணு சதவீத வாக்கு, ஏற்கனவே புதிய தலைமுறை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு சதவீதம் அப்படின்னாங்க. அப்போது புதிய தலைமுறையை வசைப்பான்னாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு ஐந்து சதவீதம் குறைத்து பாஜக பதிமூணு சதவீதம் வாக்குகளை வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல இரட்டை இலக்கத்தை பாஜக வாக்கு வங்கி தொட்டுடுச்சு. ஆறு சதவீதம் தான் என்று அதிகபட்சமா பேசுகின்ற இடத்துல பதிமூணு சதவீதம் என்கின்ற போது ரொம்ப பெரிய வளர்ச்சி தான். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு சதவீதம் வாங்கின திமுக இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பத்தி மூணு சதவீதமாக சுருங்கி போய் இருப்பது அதனுடைய வாக்கு வங்கியில அடிதான் விழுந்திருக்குது. திமுக எந்த இடத்துல கோட்டை விடுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதை தாண்டி சட்டம் ஒழுங்கு சரி கிடையவே கிடையாது. மக்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ காது கொடுத்து கேட்பது கிடையாது. ஊடகங்கள் திமுகவுடைய தவறுகளை பேசுவது கிடையாது, மறைக்கிறது. அப்படி மறைப்பதனால முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் மக்களுடைய மனநிலை என்ன என்பதை பற்றி தெரியாம இருக்கிறது. அதனையும் தாண்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுறோம், அதே மாதிரி நிவாரணங்களுக்காக பணம் நிறைய கொடுத்துருக்கிறோம், பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், இப்படி பல்வேறுபட்ட இலவசங்களை அள்ளி கொடுத்துருக்கிறோம், மக்கள் நம்ம பின்னாடி தான் இருப்பாங்க அப்படின்னு திமுக நினைப்பதனாலும் கட்சிக்காரங்க போய் கீழ்மட்டத்தில் இறங்கி வேலை பாருங்கப்பா தேர்தல் வருது என்று கட்சிக்காரங்களை உசுப்பி விட்டுட்டு அமைச்சர்களும் முதலமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலையை பார்ப்பதனாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தை நம்மளால அணுக முடியல, எளியவர்களுக்கான ஆட்சியா இல்லை என்ற ஒரு எண்ணம் இருப்பதனாலும் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இந்த முறை திமுகவுடைய வாக்கு வங்கியில ஓட்ட விழுந்திருக்குது. அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்பது அதிமுகக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அதிமுகவுல ஏகப்பட்ட குழப்பம் கிடையாது. பன்னீர், டிடிவி, சசிகலா தனித்து இருந்தாலும் இன்னைக்கு அதிமுகவுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வங்கி வரும்னு சொல்றாங்க பாருங்க. உண்மையா எடப்பாடி பழனிசாமி கட்சியை கட்டுக்கோப்போட தான் வச்சிருக்காரு, கிரேட்டா வளர்த்து வச்சிருக்காரு என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த வீடியோ எப்படி இருந்தது நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.